ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி இணைஞ்ச உடனே திமுகவுக்கு நெறி கட்டிருச்சு. அவங்க வந்து புலம்புறாங்க, திமுகவும் சரி அதோட கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து புலம்பி அழாத குறையாக இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, ரெண்டும் வலிமையான கூட்டணி ஆயிடுச்சுன்னா இவங்க பாடு திண்டாட்டம்தான். எதுக்காகன்னு சொல்ல வரோன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் என்னாச்சு, ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் ரெண்டு புள்ளி சாரி நாலு புள்ளி அஞ்சு சதவிகிதம் ஓட்டு வித்தியாசம்தான் நடந்தது. அதே போல் நிறைய இடங்களில் வித்தியாசம் ஓட்டு வித்தியாசம் என்னென்னா மூவாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு அது போல் தான். அதனால் இந்த தடவை அதிகமான ஓட்டு பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் பதட்டத்தில் இருக்கிறாங்க. இது பழனிசாமி வந்து கொஞ்சம் இறங்கி போனால் மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியும். எல்லாரையும் என்ன செய்யணும், அரவணைச்சு போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இந்த காங்கிரஸை வீழ்த்ததுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சது, ராஜாஜியை ராஜாஜியோட சுதந்திர கட்சி, அதுபோல் எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்து தான் காங்கிரஸை வீழ்த்தினது. அதே போல் என்ன செய்யணும், இந்த பழனிசாமி அவர் தான் ஒரு கருணாநிதியோ ஜெயலலிதாவோ இல்லை அப்படிங்கிறத உணரணும். உணர்ந்தால் மட்டும்தான் அவர் புதிய தமிழகம், முடிஞ்சால் நாம் தமிழர், தேமுதிக, கிருஷ்ணசாமி, எல்லாம் பாமக எல்லாத்தையும் அவர் அரவணைச்சு போனால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். மற்றபடி வீரவசனம் பேசிட்டு நான் ஆட்சியில் பங்கு தர மாட்டேன் அப்படி நான் எங்கே சொன்னேன் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா மக்கள் வந்து என்னென்னு நினைப்பாங்கன்னா, இந்த கூட்டணி வந்து பொருந்தாத கூட்டணி, பிஜேபி கூட இணக்கமாக இந்த ஆள் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துருவாங்க அதிமுக தொண்டர்கள். அதே போல் பிஜேபி தொண்டர்களும் என்ன செய்வாங்க, ஏதோ இவர் தான் மேலே இருக்கிற ஊழலை மறைக்கிறதுக்காக தான் பிஜேபி காலில் வந்து விழுந்திருக்கிறாரே தவிர இவர் உண்மையாகவே சந்தோஷமாக இணையலை அப்படிங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அதனால் என்ன என்ன நினைக்கணும், என்ன நடக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த கொள்கை கூப்பாடெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தால் ஒருத்தரும் கூட்டணியில் சேரவே முடியாது. எல்லாருமே தனித்தனியாக தான் நின்னாகணும், அதுதான் நிலைமை. அதனால் ஒரே வழி என்ன, நமக்கு எதிரி யாராக இருந்தாலும் நம்ம வந்து மற்றவனுக்கு எதிரியாக இருக்கிறவன் பூரா நமக்கு நண்பன் அப்படிங்கிற முறையில் இவங்க என்ன செய்யணும், எல்லாத்தையும் அரவணைச்சு போனால் மட்டும்தான் இவரால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை யோசித்தாருன்னா நல்லது. இல்லை நான் அப்படி தான் இருப்பேன், நான் ஒரு ஜெயலலிதா அப்படின்னு த தப்பு கனவு போட்டாருன்னா கதை கந்தலாயிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் பழனிசாமி யோசித்து காயை நகர்த்தினாருன்னா பிழைச்சார். ஏற்கனவே அவரோட நிலைமை இன்றைக்கி என்னென்னா வாழ்வாள் தாழ்வா அப்படிங்கிற நிலைமை தான். இதில் வந்து அண்ணாமலையை தூக்கி விட்டதுனால வேறு வழி இல்லாமல் அவர் வந்து பிஜேபி கூட இணைஞ்சிருக்கிறார். அதுக்கு தடங்களாக அண்ணா திமுக அண்ணாமலை இருந்ததுனால அவரை டெல்லியில் போய் அமித்ஷா காலில் விழுந்து அவரை ஒரு மாதிரியாக கழட்டி விட்டாங்க. அவருக்கு நஷ்டம் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம். ரெண்டு பேரும் கொஞ்சம் இணைஞ்சு சேர்ந்துருந்தால் அதிமுக அண்ணாமலையோட ஆதரவு முழுவதும் இவருக்கு வந்திருக்கும். அண்ணாம அதிமுக தொண்டர்களோட ஆதரவும் சேர்ந்து கிடச்சிருக்கும். அதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டார். ஆனால் இவர் சொல்கிறாங்க, அண்ணாமலை நீங்கள் நீக்குனா மட்டும்தான் நான் வீட்டை விட்டே புறப்படுவேன் அப்படின்னு சொல்லி ச ராத்திரி ஆறு மணி வரைக்கும், சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அவர் வீட்டை விட்டு புறப்படலைன்னு சொல்கிறாங்க. அதில் உண்மை இருக்காதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். என்ன இருந்தாலும் ஒத்துழைச்சு தன்னுடைய நிலைமை என்னங்கிறத புரிஞ்சு தனக்கு இது ஒரு வாழ்வா சாவாங்கிற ஒரு நிலைமைங்கிறத உணர்ந்து இந்த பழனிசாமி நடந்தாருன்னா நல்லது. இல்லைன்னா ஒரு பழனிசாமி இல்லை, டெட் பாடி தான். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.